அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹு தாலா ஒருவனுக்கே. நம்ம மொஹரம் மாதத்தில் பத்தாவது நாளில் இருக்கோம். பத்தாவது நாள் பார்த்திங்கன்னா நாளைக்கு அஷுரா நாளாக இருக்குது. மொஹரம் மாதமே நமக்கு சிறப்புக்குரிய மாதமாக தான் இருக்குது. இந்த சிறப்புக்குரிய மாதத்தில் நம்ம அமல்கள் நிறைய செஞ்சிட்ருக்கோம். அதில் மொஹரம் மாதத்தில் ஒம்போதும் பத்துன்னு பார்த்திங்கன்னா கண்மணி நாயகர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வச்சுருக்காங்க. நம்மளையும் நோன்பு வைக்க சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சிறப்பாக பத்தாவது நாள் பார்த்திங்கன்னா ஆஷுரா நாள்னு சொல்கிறாங்க. ஆஷுரா நாளில் ஆஷுரா நாளில் அல்லாஹு தாலா எண்ணற்ற அதிசயங்களை நிரப்பியிருக்கான். நபிமார்கள் பல நபிமார்களுக்கு சிற சிறந்த நாளாக இந்த அஷுரா நாளில் இருந்திருக்கு. ந பல நபிமார்களுடைய துவா ஹப்லான நாளாக இருக்குது. இந்த ஒ ஒம்போதும் பத்தும் நோன்பு வைக்கலாம், இல்லைன்னா பத்து பதினொன்று நோன்பு வைக்கலாம். ரெண்டு நாள் நோன்பு வைக்கலாம். நம்மளோட கஷ்டங்கள் தீரக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இருக்குது இந்த அஷுரா நாளுன்றது. ந ப பல நபிமார்களோட கஷ்டம் போக்கின ஒரு நாள். அந்த சிறப்புக்குரிய நாளில் நம்மளோட கஷ்டங்களே நம்ம சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்மளோட கஷ்டங்களையும் போக்கி வைப்பான். நூஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கப்பல் கரையில் ஒதுங்கின நாள் இந்த நாளாக தான் இருக்குது. மொஹரம் பத்தாம் நாளாக தான் இருக்குது. ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் மாட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவருடைய துவாவை அல்லாஹு தாலா நிறை நிறைவேற்றிய நாள் இந்த நாளாக தான் இருக்குது. அவங்க மீன் வயிற்றுலேருந்து இந்த நாளில் தான் வெளியே வந்தாங்க. இன்னும் அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நாட்களாக பல நோய்களால் உடலில் புண்ணுகளால் சீழ்வடைந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நாளில் தான் அல்லாஹு தாலா அவங்களுடைய நோயை பூர்ணமாக குணப்படுத்தினா, அவங்களோட துவா ஹப்லாக்குனா அல்லாஹு தாலா. இன்னும் பல அதிசயங்கள் நிறைவேற்றிய இந்த நாளாக இருக்குது, சிறந்த நாளாக இருக்குது, இந்த அஷுரா நாளாக இருக்குது. மொஹரம் மாதத்தின் பத்தாவது நாளில் தான் ந பல நபிக நபிமார்களுடைய துவா அல்லாஹு தாலா நிறைவேற்றியிருக்கான். ஹஸ்ரத் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவும் இந்த நாளில் தான் நிறைவேறியிருக்கு. ஃபிரானுடைய ஆட்சி ஆட்சியை ஜெயித்த நாள் இந்த பத்தாவது நாளாக தான் இருக்குது. மூசா அலைஹி வஸல்லம் ஃபிரானுடைய ஃபிரானை ஜெயிச்சுட்டு அவங்க வந்தாங்க. அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா இந்த நாளை நோன்பு வச்சிட்டு இருந்தாங்க யூதர்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துட்டு மூசா அவங்க வந்து அவங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, நமக்கு தான் அதிகப்படியாக சொந்தம், அதனால் நம்மளும் நோன்பு வைக்கலான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை விட மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கே அதிகம் உரிமையானவர்கள், எனவே நீங்களும் இந்நாளில் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். முஸ்லிம் நூலில் கு குறிச்சிருக்காங்க. அதனால் இன்னும் இந்த நாளில் நம்ம அதிகப்படியாக தஸ்பி செய்யணும். இந்த ஒரு தஸ்பிக்கே மு குறிப்பாக சொல்லுங்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி.
சுபஹானல்லாஹி வபிஹம்திகி சுபஹானல்லாஹி வபிஹம்திகி இந்த தஸ்பிக்கை நம்ம அதிகமாக ஓதணும். திருமதி நூல்லையும் சொல்லியிருக்காங்க, முஸ்லீம் நூல்லையும் சொல்லியிருக்காங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஹஸ்ரத் இந்த ஒரு தஸ்பிக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலும் மாலையிலும் இந்த தஸ்பிக்கை ஓதும்போது அவங்களுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அந்த பாவங்களை அல்லாஹு தாலா போக்குகிறான். இந்த தஸ்பிக்கை ஓதுறவங்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா போக்குகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாள்லேயும் சாதாரண நாள்லேயும் நம்ம அஷுரா நாளில் தான் இந்த தஸ்பிக்கை ஓதணும்னு இல்லை, நம்ம எல்லா நாள்லையும் தஸ்பிக்கை ஓதலாம். ஆனால் இந்த ஒரு அஷுரா நாளில் இந்த திக்ரை நம்ம ஓத மறக்கக்கூடாது. அதனால் கண்டிப்பாக இந்த பாவங்களை எல்லாம் நிறைய பேரோட துவா ஹப்லான இந்த அஷுரா நாளில் அல்லாஹு தாலா எவ்வளோ சிறப்புகளை கொடுத்த இந்த நாளில் நம்மளோட பாவங்கள்
இந்த சிறப்புக்குரிய நாளில் நம்மளோட பாவங்களை எண்ணி நம்ம இந்த சிறப்பான தஸ்பீகை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம ஓதணும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி.
சுபஹானல்லாஹி வபிஹம்திகி சுபஹானல்லாஹி வபிஹம்திகின்னு நம்ம காலையிலையோ இல்லை மாலையிலையோ நம்ம ஓதிக்கலாம். இது முதல் விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லா. அஸ்தக்ஃபிருல்லா எல்லாருக்குமே தெரிஞ்சது. பாவ மன்னிப்புக்கான ஒரு சிறந்த தஸ்பீக் அஸ்தக்ஃபிருல்லா. அஸ்தக்ஃபிருல்லாவை நம்ம நூறு தடவை ஓதிக்கணும். இன்னும் அஸ்தக்ஃபிருல்லா எல்லாத்துக்குமே முதன்மையான
இஸ்திக்ஃபாரில் முதன்மையான இஸ்திக்ஃபாரை நம்ம அதிகப்படியாக ஓதணும்.
இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதணும். இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதுறதுனால நம்ம குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் வறுமைகள் து இருந்தாலும், பண கஷ்டம் கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹு தாலா போக்கிடுவான். சாதாரண நாள் கூட ஆகட்டும். இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுறவங்களுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது, எண்ணற்ற சிறப்புகள் இருக்குது. அதில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட இஸ்திக்ஃபாரை நம்ம மனமுருகி அல்லாஹ்கிட்ட அடிக்கடி நம்ம நிறைய ஓதிக்கிட்டே இருந்தாலும், முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கூட ஓதிக்கிட்டே இருந்தாலும், ஒரு நிமிஷம் கூட கேப் விடாமல் இஸ்திக்ஃபாரை ஓதிக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க நூலில். இன்னும் இஸ்திக்ஃபாருக்கெல்லாம் சிறந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதிக்கணும். சிறப்புக்குரிய இஸ்திக்ஃபாராக இருக்குது. அதையும் நம்ம ஓதுனா நம்மளோட குடும்பத்தில் இருக்க வறுமை, கஷ்டம், பஞ்சம், கடன் அனைத்தையும் அல்லாஹு தஆலா நீக்குகிறான். மூணாவது பார்த்திங்கன்னா சலவாத்தை நம்ம அதிகப்படியாக ஓதவங்களாக இருக்கணும். சலவாத்துலேயே எல்லா எந்த சலவாத்து வேணால் நம்ம ஓதிக்கலாம். கண்மணி நாயக் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை அதிகப்படியாக ஓதவங்களாக இருக்கணும். சலவாத்துக்கு எவ்வளோ சிறப்புகள் இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த சிறப்புக்குரிய நாளை இந்த அஷுரா தினத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு பாவங்களை எல்லாமே போக்கக்கூடிய இந்த நாளில் நம்மளுடைய நம்ம சாதாரண நாளாக நம்ம கேட்குற ஒரு தஸ்பிக்கும் ஒரு திக்ரும் ஒரு இஸ்திக்ஃபாரும் இந்த நாளை இன்னும் சிறப்புக்குரிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னும் இ- மூணாவது பார்த்திங்கன்னா செலவாத்தை ஓதணும். நாலாவது பார்த்திங்கன்னா நம்மளோட சொந்த பந்தங்களுக்கு நம்ம செலவு பண்ணணும்.
நம்மள ஏழைங்களுக்கு செலவு பண்ணலாம், சொ சொந்த பந்தங்களுக்கு செலவு பண்ணலாம். இல்லை நம்ம பெற்றோருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன தேவை அவங்களுக்கு இருந்தாலும் அந்த தேவையை நம்ம நிறைவேற்றி தரலாம். ஒரு இந்த நாளில் அதிகப்படியாக செலவு பண்ணுறவங்களுடைய குடும்பத்துக்கு பத்து பத்து ஜென்மத்துக்கும் அவங்களுக்கு வந்து வறுமையே வராதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த அஷுரா நாளில் அதிகப்படியாக செலவு பண்ணுறவங்களுக்கு பத்து ஜென்மத்துக்கு அவங்களுக்கு வறுமையே வராது, அவங்களுடைய செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம நிறைய நம்ம க நிறைய பணம் தான் செலவு பண்ணணும்னு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க ஒரு பணத்தில் ஒரு பங்கு நம்ம தாய் தந்தையருக்கோ, நம்மளுடைய கஷ்டங்களை நமக்கு மனைவிக்கோ ஏதாவது ஒரு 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 செலவு பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுக்கலாம். இன்னும் தர்மம் செய்தால் அதோட சிறப்புக்குரியதுன்னு சொல்கிறாங்க. இல்லாத ஏழைங்களுக்கு போயிட்டு நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது இந்த அஷுரானால கண்டிப்பாக நம்ம கையிலேருந்து நம்மக்கிட்ட இருக்கிற பணத்துலேருந்து இப்போ பத்து ரூபா இருந்தால் அதில் ஒரு ரூபா செலவு பண்ணலாம், நூறுரூவா இருந்தால் அதில் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணலாம். அதனால நமக்கு ஒரு பர்க்கத்து தான் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. நம்மளோட பத்து ஜென்மத்துக்கும் நமக்கு வறுமை வராது, கஷ்டம் வராது, செல்வம் பெருகும், தொழிலிலும் பரக்கத்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அஷுரா நாளில் நம்ம நல்லதை தேடி தேடி செய்யணும். அல்லாஹு தஆலா நம்மளோட துவாக்கள் அனைத்தையும் ஹபுலாக்குறான், நம்ம கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கிறான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நபி இதெல்லாம் நம்மளுடைய பா பார்த்திங்கன்னா குரானில் இருக்குது. பல நபிமார்களுடைய கஷ்டத்தை அல்லாஹு தஆலா இந்த அஷுரா நாளில் துவா ஹப் ஹப்லாக்கியிருக்கான், பல நபிமார்களுடைய கஷ்டத்தை போக்கியிருக்கான். அதனால் கண்டிப்பாக மனம் தளராமல் நம்மளும் நம்மளோட கஷ்டத்தை இந்த நாளில் சொல்லிட்டு, இன்னும் பார்த்திங்கன்னா காலையில் பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் லொஹூருக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நஃபில் நாள் ரக்காய்த்து தொழுவுங்க. நஃபில் நாள் ரக்காய்த்து தொழுவி இந்த தஸ்பீக்கெல்லாம் ஓதுங்க. இன்னும் அல்லாஹு தாலாவுக்கு பிடிச்சமான நஃபில் அதிகமாக அதிகமாக இந்த அஷுரா நாளில் ஓதுங்க. அஷுரா நாள் அதிகமாக தஸ் நஃபில் ரக்காய்த் நஃபில் தொழுறதுனால பார்த்திங்கன்னா அல்லாஹு தாலாவுக்கு இன்னும் சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. அதுவும் காலையில் பத்து மணிலேருந்து நாலு ரக்காய் தொழுவணும். ரெண்டு ரெண்டு ரக்காயத்தான் தொழுவக்கூடாது. நஃபில் நாலு ரக்காய்த்து அல்லாஹுக்காக தொழுகிறேன்னு தஸ்பி இந்த நம்ம தக்பீர் கட்டிட்டு அல்ஹம்து சூறாவும் குல்குவல்லாஹு சூறாவும் ஓதுங்க. குல்குவல்லாஹு சூறாவுக்கு சிறப்பு நிறைய இருக்குது. நம்மளோட கஷ்டங்களை சொல்லி ஓதிட்டு அதுக்கப்புறமா இந்த தஸ்பிக்கு எல்லாத்தையும் ஓதுங்க. இஸ்திக்ஃபார் ஓதுங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திக்கு ஓதுங்க, சலவாத்தை ஓதுங்க. இன்ஷால்லா நம்மளோட கஷ்டத்தையும் அல்லாஹு தாலா தீர்த்து வைப்பான்.
கண்டிப்பாக கஷ்டங்களை அனைத்தும் அறிந்தவன் அவனே. அவன் ஒருவனே நம் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்க்கக்கூடியவனும் அவன் ஒருவனே. அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. முழு மனசோட நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்னும் இந்த தஸ்பிக்கு நூறு தடவை ஓதிக்கோங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி தஸ்பிக்கும் ஓதிக்கோங்க. இன்னும் இஸ்திஃபார் ஓதிக்கோங்க. இன்னும் சலவாத்தை ஓதிக்கோங்க. இன்னும் இந்த அல்லாஹ்வோட இஸ்முவான இந்த இஸ்மையும் நம்ம சேர்த்து ஓதிக்கலாம். நூறு தடவை ஒன்று ஒன்றுத்தையும் நூறு நூறு தடவை ஓதிக்கோங்க. ய வஹாப் கொடுப்பவன். இந்த தஸ்பிக்கை ஓதுனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம கேட்க போகிற துவா அனைத்துமே அல்லாஹு தாலா ஹப் ஹப்லாக்குவான்ற.
.
முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. நோன்பு நோன்பு வச்சுட்டு நம்ம கேட்குறத அல்லாஹ் தாலா வெறும் கையை அனுப்ப மாட்டான். நோன்பு வச்சுட்டு இன்ஷால்லா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு நோன்பு வச்சாங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கும் வந்து சேரும் இன்ஷால்லா. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹு தாலா ஒருவனுக்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.